இந்தியாவில் Indigo விமானங்கள் தொடர்ந்து ரத்து செய்யப்படுவது ஏன்? டிசம்பர் ஐந்தாம் தேதி மட்டும் ஐநூற்றி ஐம்பது உள்நாட்டு வெளிநாட்டு விமானங்கள் ரத்து. ரத்துக்கான காரணங்கள் என்ன? Indigo விமானங்கள் மட்டும் தாமதம் ஏன்? மற்ற விமானங்கள் தாமதம் இல்லை ஏன்? Indigo கொடுத்திருக்கும் எச்சரிக்கை என்ன? விமான நிலையங்களில் குவிந்திருக்கும் ஆயிரக்கணக்கான சூட்கேஸ்கள் பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்தியாவில் Indigo விமானத்தை பிடிப்பதற்கு நீங்கள் புறப்படுகிறீர்களா? அப்படி என்றால் உங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் நீங்கள் புக் செய்திருக்கும் Indigo விமானம் புறப்படுமா, தாமதமாகுமா, ரத்து ஆகுமா என யாருக்குமே தெரியாது. புறப்பட்டாலும் எப்போது தரையிறங்கும், உங்களது லக்கேஜ் வந்துவிடுமா, எதுவும் உறுதியில்லை. ஏன் Indigo விமானம் தொடர்ந்து தனது விமானங்களை ரத்து செய்கிறது? இதற்கு முன்பு இப்படி நடக்கவில்லையே, என்ன காரணம் என்று பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய ஏர்லைன்ஸ் Indigo இப்போது பெரிய குழப்பத்தில் உள்ளது, சிக்கலில் உள்ளது. கடந்த இரண்டு நாட்களில் மட்டும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செய்திருக்கிறது. எட்டு, பத்து, பனிரெண்டு மணி நேர தாமதம் என நீண்டு கொண்டே செல்கிறது. பயணிகள் விமான நிலையங்களில் சிக்கி தவிக்கின்றனர், தரையில் படுத்து தூங்குகின்றனர். இந்த காட்சியை நாம் ரயில் நிலையங்களில், பஸ் நிலையங்களில் பார்க்க முடியும். ஆனால் இன்று நாம் விமான நிலையங்களிலும் பார்க்க முடிகிறது.